இப்போ வந்து இதை வந்து என்ன பண்ணணும்னா, இங்கே மேலே இருக்குல்ல இதெல்லாம், இந்த பிளாக்காக இருக்குல்ல, இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல வந்து ஹாட் வாட்டர் இருக்குல்ல, ஹாட் வாட்டரை எடுத்து ஃபுல்லாக ஊற்றணும். மேலே நல்லா ஊற்றிட்டோன்னா அதில் இருக்க எல்லாமே போயிடும். ஒரு நிமிஷம். மஞ்சத்தூள் இருக்குல்ல, மஞ்சத்தூளை போட்டு ஃபுல்லாக போட்டு விட்றணும். ஓகேவா? கத்தி எடுத்து இங்கே பாருங்க, தெரியுதா? இதெல்லாமே வருது பாருங்க.
அது மேலே இருக்கு.
மேலே இருக்க ஸ்கின் எல்லாம் இப்படி ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணி செஞ்சாதான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சூடாக இருக்கு தண்ணி. ம், ஓகேவா? ம். இப்படி தோலெல்லாம் மேலே இருக்க அந்த தோலெல்லாம் இப்படி வந்துடும். ஹாட் வாட்டர் ஊற்றுனாலே அது வந்துடும். ஓகேவா?
இது என்னது?
ஆட்டுக்கால். இது ஆட்டுக்கால். இன்னைக்கு பாயா செய்ய போகிறோம் நம்ம. தண்ணி சூடாக இருக்குது. ம். நம்ம ஏன் இப்படி க்ளீன் பண்ணுறோன்னா, மஞ்சத்தூளும் சுடுதண்ணியும் போட்டு ஊற்றி க்ளீன் பண்ணால் அது மேலே இருக்க முடி இருக்கும், ரோமம் இருக்கும், ரோமம் இருக்குல்ல கால்லெல்லாம், அதெல்லாம் சரியாக போயிடும். அது இல்லாமல் எதனா கிருமி எதனா இருந்தால் கூட போயிடும். கடையிலலாம் அவ்வளோ சுத்தமாக க்ளீன் பண்ணி தர மாட்டாங்க இந்த மாதிரி ஆட்டுக்கால்லாம். நம்ம தான் வீட்டில் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணிக்கணும். இப்போ பாருங்க, இது எல்லாத்தையும் நம்ம ஓரளவு க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணால் கூட ஒரே ஒரு வாட்டர், ஒன் டைம் யூஸ் பண்ண வாட்டரில் க்ளீன் பண்ணக்கூடாது. இதை ஊற்றிட்டு இப்போ திருப்பி மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ணணும், மறுபடியுமே ஹாட் வாட்டர் ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு மறுபடியும் இந்த கால் இருக்குல்ல, நம்ம க்ளீன் பண்ண பாருங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு பாருங்க. தெரியுதா? ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு பாருங்க. இது மறுபடியும் என்ன பண்ணும், இதை திருப்பி ஹாட் வாட்டர்லையும் மஞ்சள் தூள்லையும் போட்டு இதை கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுறணும். இதை இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை அப்படியே 5 மினிட்ஸ் விட்டுறணும். இதை விட்டுட்ட பிறகு மறுபடியும் எடுத்து திருப்பி இன்னொரு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணாதான் மொத்தமும் க்ளீன் ஆகி சூப்பராக ரெடி ஆகிடும் நம்மளுக்கு ஆட்டுக்கால். இப்போ நம்ம செய்யறதுக்கு இந்த ஆட்டுக்கால் வந்து தயாராகிடும். இப்போ பாருங்க, செகண்ட் டைம் நம்ம திருப்பி மறுபடியும் சுடு தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டோம்ல, அதுலயும் கொஞ்சம் இருந்தா எடுத்துடணும், அவ்வளோதான். இப்போ ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இங்க பாருங்க, ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? வாங்க நம்ம செய்ய பார்க்கலாம் எப்படி பண்ணுறதுன்னு வச்சுட்டு நம்ம க்ளீன் இப்போ குக்கர் வச்சுட்டோம். இப்போ நம்ம க்ளீன் பண்ண இந்த ஆடு இந்த கால் இருக்கு, இந்த காலை போட்டுட்டு அது கூட கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிட்டு தண்ணி ஊற்றிட்டு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, உங்களுக்கு தேவைக்கேற்ப உப்பு போட்டு அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடணும். சும்மா லைட்டாக மஞ்சத்தூள், ஏன்னா ஆல்ரெடி நிறைய இருக்கும், அதனால சும்மா லைட்டாக போட்டு அவ்வளோதான். இதை வந்து இப்போது மூடி போட்டுடணும். இது ஒரு பக்கம் ஆயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்து நம்ம என்ன செய்யலாம்னா இதுக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ எப்படி இந்த மசாலா என்ன நான் ரெடி பண்ணோம்னா, இப்போ வந்து மசாலா பொருள் ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்க்கணும்னா, கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக தனியா, கொஞ்சமாக தனியா. இதை வந்து ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். இதை வந்து வதக்கிக்கணும். இது அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு அதே ஆயில் கடாயில் கொஞ்சம் வெங்காயம், வெங்காயத்தை ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அது கூட கொஞ்சம் தக்காளி, கட் பண்ண தக்காளி. தக்காளி கம்மியாக தான் போடணும், ஏன்னா ரொம்ப அப்புறம் புளிப்பு மாதிரி ஆகிடும். தக்காளி தொக்கு குருமா செய்கிற மாதிரி இது மாதிரி அரைச்சிட்டு குழம்பு செய்யணும்னா தக்காளி வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும். ஏன்னா வந்து இது டேஸ்ட் வந்து தக்காளி டேஸ்ட் அதிகமாக வந்துடும். இதை ஆஃப் பண்ணிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க பொருளெல்லாம் கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாம். நம்ம வதக்கி ஆற வச்சிருந்த மிளகு, தனியா, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டு கொஞ்சம் கிரைண்ட். இப்போ வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். சரி, எடுத்துட்டு இப்போ பாருங்க, ஓரளவு வெந்திருக்கு. வெந்திருக்கு. ஓகேவா? இப்போ அடுத்து கேஸ் ஆன் பண்ணிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல மசாலா பேஸ்ட்டு, மசாலா அரைச்சி வச்சிருக்க மசாலாவை ஃபஸ்ட்டு இதில் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பால், இதில் வந்து கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தேங்காய் பால் எடுத்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு அடுத்து விசில் குக்கரை போட்டு மூடிட்டு இப்போ இதை வந்து ஒரு 5 விசில் விடணும். 5 விசில் விட்டுட்டுனா குழம்பு ரெடி ஆயிரும். விசில் வந்துடுச்சு. நம்ம எப்படி குழம்பு ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்கு பாருங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க குழம்பு. ஓகேவா? இங்கே பாருங்க, எப்படி வருது பாருங்க. சூடாக இருக்கு, ஹாட்டாக இருக்கு. ஓகேவா? இப்போ அடுத்து என்ன பண்ணோம், இந்த குழம்பை இறக்கி வச்சிடலாம். நம்ம கடாய் வச்சுட்டு அதில் நம்ம கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஆயில், ஏன்னா ஆல்ரெடி ஆயில் இருக்கு அதில். கொஞ்சமாக ஆயில் போட்டு ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயிடுச்சு. இப்போது அதில் கொஞ்சமாக பட்டை, சோம்பு, ஏலக்காய், கொஞ்சம் கிராம்பு போட்டலாம். போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தா குழம்புல போட்டுடலாம்.
ஊற்றிட்டாக்கா நம்மளோட ஆட்டுக்கால் பாயா ரெடி. பாருங்க, ரெடி. ஓகேவா? தோசை பாருங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீட்டோட தோசை மாஸ்டர் இவர்தான். ஏன்னா இவர் தோசை சூப்பரா சுடுவாரு.
ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள் ஸ்மார்ட் சரவணன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை, முருகலான தோசை, அப்புறமா ஆட்டுக்கால் பாயா. என் மனைவி காலையில் செஞ்சாங்க. வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆட்டுக்கால் பாயா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நல்லா இருக்கா இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு. ஃபஸ்ட் நான் சாப்பிட்றேன். வேறு லெவல், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சாப்பிட்றீங்களா? இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டுக்கால் பாயா. ஆட்டுக்கால், ஆட்டுக்காலை தவிர ராஜ்கீரை நினைப்பு தான் வருது. சாப்பிட்றீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சாரி, நான் சாப்பிட்டு உங்களுக்கு ரெண்டு. நல்லா வெந்திருக்கு, சூப்பராக இருக்குது. Thank you darling.